எக் மேகி ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. நான் எந்த மெத்தடில் பண்ணுவேன்னு சொல்லிட்டு உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான மெத்தடாகவும் இருக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான ரெக்வஸ்ட் இருக்குது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுற நண்பர்கள் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பெல் சிம்லை கிளிக் பண்ணால் தான் நான் தினம் தினம் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுடைய மொபைலுக்கு வந்து சேரும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை மேகி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறமா அதில் 2-3 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த பச்சை மிளகாயெல்லாம் நல்லா பொரியட்டும். உங்களுக்கு வந்து காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா பச்சை மிளகாயோடைய அளவை வந்து குறைச்சிக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். வெங்காயத்தை சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதோடைய கலர் வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளியை சேர்த்துடலாம். ஒரு வெங்காயத்துக்கு 1.5 தக்காளி, நல்லா பெரிய தக்காளியை எடுத்து 1.5 தக்காளி வந்து நான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிடலாம். தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. சிம்லேயே வச்சு வதக்குங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா வந்து வதங்கிருச்சு. அந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்துடலாம். இப்போ இதில் நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கிடுங்க. அந்த மசாலாலாம் வந்து நல்லா வதங்கட்டும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். மசாலாலாம் வந்து சிம்லேயே வச்சு வதக்குங்க. அப்போ தான் வந்து அது தீஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. அந்த எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் இது இப்படி அந்த பேனில் வந்து ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. இது வந்து அகலமான பேன் அப்படின்றனால நான் அந்த மாதிரி ஓரமாக ஒதுக்கி வச்சு பண்ணுறேன். இப்போ ஓரமாக ஒதுக்கி வச்சதுக்கப்புறமா இதில் நம்ம முட்டை சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா இதில் முட்டையை சேர்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி 2 முட்டை வந்து சேர்க்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் 2 முட்டையுமே வந்து இதில் உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. அந்த முட்டை வந்து நல்லா வெந்து வர வரைக்கும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். நான் வந்து இது பெரிய பேனாக இருக்கிறதுனால அந்த மசாலாலாம் வந்து ஒரு ஓரமாக சைடில் தள்ளி வச்சுட்டு இந்த முட்டையை ஊற்றி கலந்துட்டுருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன பேனாக இருந்ததுன்னா நீங்கள் வேறு ஒரு கடாயில் வந்து இந்த முட்டையை உடச்சி ஊற்றி நான் பண்ணுற மாதிரி பண்ணி இதில் வந்து நீங்கள் சேர்த்துடலாம் அந்த மசாலாவில். இது வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும் இந்த முட்டை வேகிறதுக்கு. சிம்மில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து இந்த முட்டை வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த முட்டையை இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா கலந்துடலாம். இந்த மசாலாவும் இந்த முட்டையும் நல்லா மிங்கிள் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கிண்டி கலந்து விட்டுருங்க. இப்போ இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம மேகி பேக்கெட்டோடையே சேர்த்து அந்த பொடி வந்து வரும். அந்த பொடியை இதில் சேர்த்துடலாம். இந்த பொடியையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அந்த முட்டையில் வந்து நல்லா படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து இன்றைக்கி நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஏன் அப்படின்னா நான் வந்து இன்றைக்கி 2 மேகி வந்து போட போகிறேன். இதில் அந்த 2 பீஸ் இருக்கும் இல்லையா, அந்த 2 பீஸ் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். எத்தனை மேகி நம்ம போகிறோமோ அத்தனை கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். தண்ணி வந்து லைட்டாக கொதிச்சு வரும்போது நம்ம அந்த மேகியை வந்து சேர்த்துடலாம்.
இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் மேகி சேர்த்துடலாம். நான் சொன்ன மாதிரி நான் வந்து இன்றைக்கி 2 பீஸ் மேகி வந்து சேர்க்குறேன். இது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கரண்டி வச்சு நல்லா இதை வந்து கலந்து விடணும். இப்போ பாருங்கள், நான் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்கள் வந்து கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா இதை சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வந்து வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வேக வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளோட மேகி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி அந்த தண்ணியெலாம் வந்து நல்லா வத்திருச்சு. உங்களுக்கு வந்து தண்ணி வத்தாமல் இருந்தது அப்படின்னா நீங்கள் நல்லா ஃபுல் ஃப்ளேமில் ஆனில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அதை வந்து வதக்குங்க, தண்ணியெலாம் வந்து வத்திரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய எக் மேகி முட்டை மேகி வந்து நல்லா தயாராகிருச்சு. இது கம கமன் இருக்குது, வாசனையே வீடே மணக்குது. அதே அளவுக்கு டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மேகி பண்ணும்போது என்ன ஆகும்னா மேகி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா எடுக்கும்போது பொலப்பொலன்னு வரும். குழந்தைங்களும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சமான டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம இப்போ வேறு ஒரு பவுலில் சர்வ் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் கொடுக்கலாம். இது மேலே நீங்கள் பச்சையாக வந்து வெங்காயத்தை ஒரு சின்ன வெங்காயத்தை எடுத்து நறுக்கிட்டு பொடி பொடியாக நறுக்கிட்டு இது மேலே தூவி விட்டிங்கன்னா இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான எக் மேகியை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்ட்லையும் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே லைக் பட்டன் இருக்குது. ஸோ லைக் பட்டன் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இன்னொரு ஒரு அற்புதமான வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.